நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன்.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்க தியான பகுதியின் தலைப்பு பாரபட்சம். ஆதாரவசனமாக, பட்சபாதம் உள்ளவர்களாயிருப்பீர்களானால் பாவம் செய்து மீறினவர்களென்று நியாயப்பிரமாணத்தினால் தீர்க்கப்படுவீர்கள். யாக்கோபு 2:9. பட்சபாதம், பாரபட்சம் என்பது தன்னலத்தை காட்டுகின்றது. எனது தேசம், எனது மாநிலம், எனது மொழி, எனது ஜாதி, எனது குடும்பம் என்று அந்த பாரபட்ச வட்டம் சுருங்கிக் கொண்டே போகிறது. தனக்கு வேண்டியவர்கள் தவறு செய்தால் கண்டுகொள்வதில்லை. தனக்கு வேண்டியவர்களுக்கு மற்றவர்களை விட கூடுதல் சலுகைகள் கொடுத்தல் என இரண்டு வகையில் பட்சபாதம் வெளிக்காட்டப்படுகிறது. இஸ்ரவேலே, அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. 2 நாளாகமம் 15:3 இப்படி சொல்கிறது. ஆவிக்குரிய சீர்கேடு நிறைந்த காணப்பட்ட இந்த நேரத்தில் ஆசா என்பவர் ராஜாவானார். அவர் தேவனுக்கு பயந்து சில சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தார். விக்கிரக வணக்கத்திற்கு ஜனங்களை வழிநடத்தி சீர்கேட்டுக்கு காரணமானவர் அவரது தாயான மாகாள் என கண்டுபிடித்தார். அந்த இடத்தில் பட்சபாதம் உள்ளவராக நடந்து கொண்டால் சீர்திருத்தம் செய்ய இயலாது. தன்னிடம் பெருந்தவறை வைத்துக்கொண்டு ஜனங்களை எப்படி சீர்திருத்தம் செய்ய முடியும்? உடனே துணிச்சலான ஒரு முடிவு எடுத்தார். தோப்பிலே அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணின ராஜாவாகிய ஆசாவின் தாயான மாகாளையும் ராஜாத்தியாய் இராதபடிக்கு ஆசா விலக்கி போட்டான். 2 நாளாகமம் 15:16. தாய் என்றும் பாராமல் அவளை முக்கியமான பதவியிலிருந்து நீக்கினது பாராட்டத்தக்கது. பட்சபாதம் இல்லாமல் கர்த்தருக்கு பயந்து துணிச்சலுடன் செயல்படும் பெற்றோர்கள், போதகர்கள், சபை தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் இன்று தேவை. பட்சபாதம் காட்டுவதால் குற்றம் பெருகுகிறது, பிரிவினைகள் உண்டாகுகின்றன, நிர்வாக சீர்கேடுகள் ஏற்படுகின்றன. இன்று சபைகளில் எழுப்புதல், மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டுமென்றால் பட்சபாதம் என்ற பாவம் களைந்தெறியப்பட வேண்டும். குடும்பத்தில் எழுப்புதல் ஏற்பட வேண்டுமென்றால் குடும்பங்களில் பட்சபாதம் தூக்கி எறியப்பட வேண்டும். இந்த துணிச்சல் ஆசாவுக்கு வந்தது எப்படி? முதலாவது அவன் கர்த்தரை தேடினான். 2 நாளாகமம் 15:4. இரண்டாவது, கர்த்தர் அவனோடு இருந்தார். 2 நாளாகமம் 15:9.
இதுவரை பட்சபாதமுள்ளவர்களாக நடந்திருந்தால் தேவனின் மன்னிப்பு நிச்சயம் உண்டு. இனிமேல் இந்த பாவத்தை செய்யாதபடிக்கு தேவன் நமக்கு தைரியமும் பெலனும் தர கர்த்தரை தேடுவோம், ஜெபிப்போம், பட்சபாதம் காட்டுவதை தவிர்ப்போம். ஆமென்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.